ஒன்னா இது பண்ற யூடியூப்ல
அவனே ஒரு அசுர குலமனே, அவனை போய் அடிக்கலாமாடா கமனியாட்டி?
ஏய் ஏய் பல கம்யூனிட்டி. யார் கமிட்டி?
அவனை காட்டுங்க.
யார கமிட்டி?
கார்த்தி, கார்த்தி, என்ன சூத்தாடிக்கிறான்.
ஏய் காசு.
சரியான
ஏய்
சொல்லுங்க மகாராஜா.
இருப்பா இருப்பா பேசாத பேசாத.
பேசாத சிரிக்கணும், அதே நேரத்தில் சிந்திக்கணும்.
ஏய் ஓ ஆமா மந்திரி
கீழே அருகாமையில் இருக்கக்கூடிய ஆ என்னப்பா கூட்டிட்டு வரேன். டேய் குழந்தைவேலா, டேய் மகாராஜா உன்னை கையால கூட்டின்னு வர சொல்றார்.
டேய் மகாராஜா
அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி எங்க?
அப்படின்னு கேட்டானா?
அவனை போய் கூட்டின்னு வான்றாரு.
டேய் மகாராஜா வந்து ஆட்டு ஆட்டுனா ஆட்டினாரு, ஆடு ஆட்டுனா ஆடினாரு.
ஓ என்ன தாட்டினாரு? ஓ ஆடான்னு ஆடினாரு.
அவருக்கு ரொம்ப கலப்பு புண்டியா இருக்கும்.
டேய் ஏய் கம்மியாடி.
டேய் கலப்பு புண்டா இருக்குண்டா.
ஓ கலப்பு உண்டா இருக்கும்.
சோடா சோடா சாப்பிட்றானா கேள், போ சீக்கிரம் போ.
என்னோட தெரியும், என்னோட தெரியும்.
ஏய்
நலந்தானா நலந்தானா பொட்டுடா உடலோ உள்ளமும் நலந்தானா.
என்ன அவுத்து விட்டுறாதீங்க, மேல பிடிக்காத. ஏய் இப்படி போடு ஒண்ணு.
மொத்த கம்மன் போய் வந்துருவான். அடி வாங்குற நலந்தானா?
அட
ஏய் மகாராஜா, நீங்க வந்து ஆடாங்க ஆட்டத்துல உங்களுக்கு கலப்பு உண்டா இருக்கும்.
அவன் என்ன சொன்னா? ஆ நாட்டுல கலப்புண்டா இருக்கும்,
கலப்பு உண்டா இருக்குங்க.
ஏய் மத்தியால் மேல படுது எடை போய் அங்க போன
இதேதான் சொன்னேன்,
மேல புடி மேல
நடுவுல. ஏய்
கலப்பு உண்டா இருக்கும். சோடா சாப்பிடுறீங்களா?
அவன் என்ன சொன்னா பச்சையா?
என்ன பச்சு
ஹாய் கலப்பு உண்டா இருக்கும், சோடா சாப்பிடுறீங்களா அப்படின்னு கேக்குறான்.
உடகும் ஹாய் தம்பி சொன்னியே கம்பெனி போடா போடா நான் தட்டு போ கேட்டு வரியா கேட்டு வரியா போடு.
ஓ ஆ ஆ ஆ டேய் டேய் கண்டவனுக்கு போந்த பையா, உன் பேச்சு கேட்டு போனா என்ன அடிக்கிறான். டேய்
நான் கண்டவனு பிறந்தனா? நான் கண்டவனு பிறந்தனா?
இதெல்லாம் வட்டி தான் தேவையா பையா. டேய் அப்படி சோடா வேணுமான்னு கேட்கிறேன்.
ஹாய் ஏய் ஏய் அப்படி கேக்குறேனா?
அது என்ன ஒரு கம்பெனி சோடா அப்படின்னு கேக்குறான்.
டேய் விழுப்புரம் மாவட்டம்.
ஓ விழுப்புரம் மாவட்டம்.
அப்ப சடையிட்டு கோயம்பு வைக்குமா?
டேய் ஓ விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம், ஆஹா இதோ போய் சொல்றேன்.
டேய் விழுப்புரம் மாவட்டம், கண்டாச்சிபுரம் வட்டம், கோட்டை மருத்துவர் கிராமம், குழந்தைவேல் கம்பெனின்னு சொல்லு போ. கட்டிடுறான் அன்னைக்கு உனக்கு பாட போ.
மகாராஜா
கீழே புடி கீழே புடி கீழே புடி.
மகாராஜா மகாராஜா
ஏன்டா காசு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கூலி வாங்கல தேவடி அப்ப விடுறா விடுறா.
ஐயா என்ன வருதா
கைப்பு கைப்பு கைப்பு.
தாத்தா கிட்ட சொல்லி போட்டோம்.
மகாராஜா? ஓய் விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரம் மாவட்டம். ஓ ஓ சாட்டி கூட சாட்டி கூட நாங்க இரண்டு தேவட பையன் சொல்றேன்.
அந்த சாத்தி இல்ல பையா.
மகாராஜா விழுப்புரம் மாவட்டம்.
போத தெளியணும், அவன் போத தெளியணும். போய் போய் மிதிச்சிட்டு வரான் தாத்தா.
நான் போய் பிடிச்சிட்டு வரேன். குடிகார கம்யூனிட்டி.
ஒரு வட்டம் கோட்டமருதூர் கிராமம் கூட்டி கொடுத்த குழந்தைவேல் கம்பெனி
ஓ என்னது கூட்டி கொடுத்த குழந்தைவேலா?
குழந்தைவேல் கம்பெனி
டேய் அவனை இனிமே மேல புடி, நீ நான் கீழே புடிச்சிடுறேன்.
இருக்கிறோம்.
அப்படி அவன் கம்பெனி வந்தா சரி, அவனுடைய கம்பெனியில ஜனண்டா சோடா இருக்கும்.
ஆ ஆஹா ஓஹோ அப்படின்னு கேட்டு இருங்க.
போட்டோ நம்ம சென்று
கேட்டுவா.
குழந்தையில அப்படி குழந்தை கம்பெனி இருந்தாலும் சரி, உங்க கம்பெனியில எந்தெந்த சோடா, எப்படியாப்பட்ட சோடா, என்ன கலர்ல இருக்கும் சோடா அப்படின்னு ஒரு வாயாலே கேட்கிறார்.
டேய் நல்ல கம்யூனிட்டி. ஏ ஏ ஏ ஏ அம்மா விளக்கமா கேட்டாவா?
ஆமா.
டேய் அவனுக்கு ஆம்பளை சோடா வேணுமா இல்ல பொம்பளை சோடா வேணுமான்னு கேளு.
ஓ ஆ
போ போடா கம்யூனிட்டி.
லைதா லைதா
ஓய்
அனைத்து நல்லதுதான்.
நாய்க்குட்டியா நாய்க்குட்டியா அட ஏய் பல பழ முகம்.
ஐந்து போறதுக்கு காலம் வந்துச்சு. ஆ
ஆமா
ஓய் நான் யாரு?
மகாராஜா, ஓ மகாராஜா,
நானு நான் யாருடா? என்ன ஆட்டம் எப்படி அசிங்க முடியுமா?
உங்களை யாருங்க ஆட்ட முடியும், ஆட்டிக்க முடியும்? ஏன்னா நீங்களே தான் ரெண்டு குவார்டர் தண்ணி கலரா குடிச்சிட்டு பத்து.
யாரு
யார குடிக்கிறா கபி? நானே என் தம்பி குடிக்காரனா?
ஓய் தம்பி, ஓய் கவிதா,
தூ
ஏன்
ஓ என்ன உரத்தா?
என்ன உரத்தான்? அவன் என்ன சொன்னா?
அவன் வாயில சுண்ணி விட்டானா?
ஓய் என்ன சொன்னான்?
மகாராஜா, ஆமா சொல்ல வேணுமா?
என்ன என்ன கொஞ்சம் பேச என்ன?
இல்ல நோ நோ பேசாத என்ன?
ஏய் ஏய் தர்ற இல்ல. வரமாட்டாங்க.
ஓய் ஒரு அந்த மண்டலம்
ஓ எப்பா பத்து சூரனா?
என்ன குழந்தை
ஒரு சூரன் வந்துக்கிறான், ஒன்பது சூரன் எங்க?
ஏ பத்து சூரடா பத்மாசூரன்.
பத்மா சூரனா?
ஏய்
தோட்டப்பா கட்டை அடிப்போம் பொட்ட மாதிரி.
போ பாப்பா.
கட்டையால அடிச்சா கொட்டையால அடி போடி.
ஏய் என்ன போட்டா?
ஏ உண்டாச்சு கொட்டா போடா.
ஓய் கேள் கேள் பாய் பத்மா சூரே
ஏய் ஏய் பத்மாசூரன் பத்மாசூரன்.
ஆமா தம்பி,
ஆமா ஆமா பத்மாசூரன்.
எப்படி பத்மா
போறா கடையும் அடிக்கணும்.
கொஞ்சூராங்க கொஞ்சூராங்க.
ரெண்டு பேரும் கொஞ்சூறாங்க, அங்க ரெண்டு பேரும் அங்க ரெண்டு ஆகிட ரோகிடதான்.
இப்ப அவன் அடிக்கிறது நாங்க கொஞ்சமே இருக்குது. அப்ப உனக்கு மயிர் மச்சானா?
மயிறு மச்சான், இது மயிரா நீ மச்சான்?
சரி போ.
ஹாய் கேளு பார் பத்மாசூரன்
ஏய் ஏய் பத்மாசூர
பத பத்து மாவு சூர்ணா பத்து மாவா மாவா.
பத்மாசூரன்.
பத்து மாவு உப்புமாவா?
ஐயோ பாவம் எங்க.
நீனே கூட்டிட்டே இருக்கியா?
சரி இவனதான் அடிச்சுட்டா நான் நீல சட்டை போட்டு வாங்க, நான் சீ சட்டை அவனை போய் அடியான் கோட்டை மாத்துவானே.
யா அவனை நான்
உட்கார ஏ உட்காந்துதான் விடு போ.
ரெண்டு கோட்டி வர ஓட்டி வந்துக்கிறான். ஆ ரெண்டு சீசா இது போரு.
ஹாய் ஹாய் பத்மாசூரன் நான் எப்படி பிறந்தேன் என்று தெரியுமா
ஏய் பத்மாசூர எப்படி? டேய் டேய் மச்சான்,
ஏ போடா போடா
ஓய்
ஏய் கிருப்பு முஞ்சா
போடா. யாரோடைய கண்டுடும் போது பையா வாயும் கண்ணு இருக்க மாட்டேங்குது.
வராங்க.
வண்டி எடுத்து வந்து தம்பி, காலைல கூட்டின்னு போக மாட்டான் அவனா.
சரி போய் இருக்கட்டும். வண்டி எடுத்துன்னு வந்தா காலைல காசு வாங்க மாட்டா கம்மியாட்டி காசு காலைல வாங்க மாட்டேன்.
போடு ரெண்டு பேரும் சேர்த்து.
உரா ஏய் இவன் என்ன இப்ப சொன்னா?
சொல்றேன் நீ அப்படியே. ஓ பத்மாசூரன்.
சாட்டி சரி மகாராஜா ஒரே ஒரு பார்வை பார்த்துட்டு போங்க.
ஹாய் நான் யாருக்கு பிறந்தேன்?
மாதிரி
ஓஹோ, என் அப்பா அம்மா தெரியுமா?
எனக்கு தெரியும் யாருக்கு பிறந்தது.
ஏ குழந்தை வேலை
ஓ
பாலுக்கு பாலுக்கு பிறந்தவன்.
இவன் யாருக்கு பாருன்னா அந்த நான் சொன்னேனா?
பாலுக்கு பிறந்தவனு கேட்டாங்களா?
நான் சொல்ல அவன் சொன்னான்.
நான் சொல்லுவேனா?
சொல்லம்மா சொல்லம்மா, நான் யார்?
நான் உன் ஆளுங்க நானு. நான் சொல்லுவேனா?
நானு இது விடுங்க, இது விட்டு பேச, விட்டு விட்டு இது விட்டு பேச சாமி.
நான் உன் ஆளுங்க நானு.
பவுனு நேற்று ஆட்டத்தில் போயிட்டு இது விடு, இது விட எங்க டைம் வாங்கி பாஸ்டின் மியூசிக்
வாலிகளை போய் பாக்கிட்டு வாங்கி வரான்.
எங்க வாங்கினார காசு கொடுத்த கை.
ஐயோ அது ஏன் கேக்குற?
எங்க அப்பா அம்மா தெரியுமா தம்பி? ஆய் அது எப்படி பிறந்தது தெரியுமா?
எப்படி எப்படி
கையை தாண்டக்கூடிய முக்கன் படைத்த பரம்பு கடல் இருக்கிறவர்.
அகத்த ஆமா.
பரம்பு கடலுக்கு தினத்தர் என்ன வேலை என்று தெரியுமா?
என்ன வேலைங்க?
ஹாய்
வேலையா? இவன் இவன் சொல்றாங்க. அட இவன் சொல்றாங்க. இவன் சொல்றாங்க. நான் கேட்கிறேன்.
நான் அப்புறம் பெட்ரோல் பண்ணுங்க. தம்பி அதை பார்த்தையா? பரம கடலுக்கு தினந்தோறும் என்ன வேலை தெரியுமா? சாமரமணம் சென்று சாமரமணம் சென்று தினந்தோறும் என்ன வேலை தெரியுமா?
சென்று
ஹாய் ஹாய் சாம்பல் பார், சாம்பல் அள்ளி தினந்தோறும் பூசுவது வழக்கம்.
ஆமா. அள்ளி வழக்கம்.
அவர் நெற்றியிலே தினந்தோறும் பூசு வழக்கம்.
பூசுவது வழக்கம். ஆமா.
அந்த நேரத்திலே பூசை படியா ஒரு சிறியுடைய கல்லாகப்பட்டது.
பட்டதி
நெற்றி கிழித்து. நான் பேசேனா கத்த முடியல, பேசாதீங்க.
சிறு கல் கல்லாகப்பட்டது.
கம்னே கம்னே.
ஏ
அவரு நெற்றி கெடுத்த உடனே அந்த நெற்றி கெடுத்த உடனே உதிரமாகப்பட்டது.
ஏ ஏ பட்டாது சொட்ட
இந்த பூமியில சொட்ட சொட்ட இந்த பத்மாசுரன் பிறந்து.
ஏ அப்பா மாமா, அதாவது அந்த பரமக்கடவுள் அந்த சாம்பலை அள்ளி திருநீராக பூசுவது வழக்கம்.
கட்டடா மச்சான் கட்டா. ஆ ஆ அல்லு ஆமாம்.
அப்படி பூசிய போது அதுல ஒரு சிறிய கல்லு கிடைக்க அப்படியே கீறிய உடனே அதுல ரத்தம் சொட்டிய உடனே அந்த ரத்தத்துல பிறந்தவர் அவர்.
ஆ கிடைக்க உடனே உடனே ஆஹா பத்மாசூரன்.
ஏ ஆமா.
பரவாயில்லையா?
ஹாய்,
ஏ
ஆ ஆ ஆ என்ன
அப்படி பிறந்த உடனே ஏன் நாடு தெரியுமா, விளக்கு என்ன தெரியுமா? யாரு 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 வா வா வா.
நானே கத்துக்கிட்டேன். போடா
உன் கதை உன் கதைய ஏன் போலாம்?
போஞ்சல
அப்படியா?
அட பர்ணகாபுரி ஏயாலோ, அட பர்ணகாபுரி ஏயாலோ, தம்பி நாளைக்கு அதுதான் பர்ணகாபுரி.
ஏ கர்ணகாபுரி கர்ணகாபுரி அந்த வரக்கூடிய இவர் தான்டா பத்மாசூரு.
ஆ அவன் பத்தான் சொன்னா எந்த சொன்ன போட
ஏண்டா இங்க வாடங்க, இங்க வாடங்க.
போடா
போடா. டேய் போடா. நான் யாரு? நானு நான் யாரு?
ஓ நீ தேவன் பாலு.
யார் தேவை பாலு?
ஏய் ஏய் தேவாடா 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 போடா.
டேய்
பால் மாவடா போடா. ஏய் பால் மாவன் தேவாடா.
யார் பேரா?
ஓ என் புள்ள தான்.
நான் யார் பேரா? உன் புள்ளையா? இது புற இது புற உன் புள்ளையா?
ஏ வேணாம்
உக்கால ஒரு சூரகாசு கட்டி வந்து எம்மாடியே நச்சுட்டியே.
வேற
ஆ மேல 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 ஏந்திரு. ஆ எம்மா
ஆ எம் காலைல வேசாகுல்ல ஏன் இப்படி போய்
ஹாய் பர்ணகாபுரி ஆண்டாருக்குரிய பத்மா சூரன் பத்மா சூரன் மட்டும் எனக்கு தெரியும்.
கண்டு வரக்கூடிய பத்மாசூரு. ஆமா,
எனக்கு திருமணமாகிவிட்டது.
ஏன் உனக்கா
எந்த கம்யூனிட்டி உனக்கு பொண்ணு கொடுத்தான் அப்படின்னு அவனை கேட்டு வந்தான்.
எந்த கம்யூனிட்டியில் கொடுத்தா பொண்ணு?
டேய், எந்த கம்யூனிட்டிக்கு உனக்கு பொண்ணு கொடுத்துருப்பான்?
ஓ எவன் கொடுத்தானோ?
ஏய் என்ன சொன்ன?
வேற அந்த
அந்த கம்யூனிட்டி சொன்னாங்க.
இப்படி என்ன சொன்ன?
யார் ஐயா உங்களுக்கு பொண்ணு கொடுத்தவர்?
எந்த எந்த
இந்த கம்யூனிட்டி நாளே நீங்க
அவன் சொல்றான் எந்த கம்யூனிட்டி?
உனக்கு என்ன கல்யாணம் ஆகி போச்சு? என்ன கல்யாணம்?
கணவன் பொண்டாட்டி அழுகும், அவ நடையும், அவ உடையும்.
டேய் டேய் விவாதா
அவனும் போடா
பாயத்திட்டாரு.
மாமா மாமா மச்சான் மாமா மாமா மச்சான் மாமா.
ஐயோ, டைம்ல
வீரா தோன்றல
ஹாய், ரெண்டு பேரும் குடிச்சா தெரியும்னு சொல்லிட்டு வீரபாண்டி போய் குடிச்சோமா?
எங்க மரம் வச்சு ஏத்துருங்க ஏத்துருங்க.
ஏய்
ஏய்
பரல ராஜாக்குரிய பத்மாசுரை விளக்கனால தெரியும் வச்சது.
ஏய் பத்மாதூர ஏய் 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 பத்மாவதியா
யா மனை பெயர் என்ன தெரியுமா? ஹாய் பத்மாவதி.
பத்மாவதியா?
பாருடா பூங்கொடி இல்லைங்க உங்க பொண்டாட்டி பேரு.
பரவாயில்ல, நம்ம பொண்டாட்டியா?
நம்ம பொண்டாட்டினா பின்ன உனக்கான பொண்டாட்டியா?
ஏய் அவனுக்குள்ள வேணா. டேய்
அடா உன் பொண்டாட்டியா?
ஓ பொண்டாட்டி, ஓ பொண்டாட்டி,
வா இங்க வா.
ஓ பொண்டாட்டியா? ஐயோ, ஓ பொண்டாட்டி.
ஹாய்
ஏய்
யார் யார் பொண்டாட்டியா?
கம்முனையா கம்முனையா, அவன் வச்சா போறான்.
ஆ
பூங்கொடின்றான் அதான் நிக்கிறான் பாரு அவன்.
யாரு?
அதை போட மாட்டான்.
உன்னுடைய பொண்டாட்டி பத்மாவதி.
ஹாய் பத் பத்மாவதி.
ஆமா ஆமா ஆமா.
பத்மாவதி தெரியும். என் தினத்துல எனக்கு திறந்தர எல்லாம் தெரியும் தெரியுமா?
ஆ, என்ன வேலை? கலக்கிற வேலை, உடைக்கிற வேலை.
யார் எனக்கா?
ஆனா நம்ம ரெண்டு பேருக்கும், நம்ம ரெண்டு பேரும்.
ஹாய் திரு எல்லாம் தெரியுமா தம்பி?
ஏய் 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 திருமணிக்க வேண்டும்.
ஹாய் ஒரு மூவர் அனைத்து பருவத்திலே சின்ன தினத்திலே சிறப்பிடிக்க வேண்டும்.
ஒரு கம்யூனிட்டி போய் நம்ம ஏன் வேலை செய்யணும்? ஒரு கம்யூனிட்டி நம்ம ஏன் வேலை செய்யணும்?
அதானே.
செய்யணும்.
நம்ம தனி உரிமை ஆயிட்டோம்.
ஆ
ஆமா.
இனிமேல் எந்த பையனும் கூட கூடாது.
ஏய்
அக்கா
ஆட்ட முடியுமா? அசைக்க முடியுமா?
ஓ ஐயா, பைபாஸ்ல போய் படுத்து பாருங்க.
ஆட்ட முடியுமா? அசைக்க முடியுமா?
அப்படியே லாரியார விட்டு ஒரு ஆட்ட ஆட்டம்
பக்கத்துல தானே இருக்குது.
பக்கத்துல தான் இருக்குது பைபாஸ்.
ஆய் தினதோறும் ஏய் அப்பனுக்கு
ஆ ஆ ஆ வேலை செய்யணும்னா
என்ன ஒண்ணு தெரியுமாங்க, இப்படி பைபாஸ்ல படுத்து ஆட்டல்னாலும் சரிதான்.
ஹாய் என்னது? ஆ
ஆனா நீங்களே உங்க கையால பிடிச்சி
என்ன?
கம்யூனிட்டி.
ஹாய்
நீங்க சொன்னீங்களே ஆட்ட முடியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
ஹாய் திரு தினத்திலே தினத்தோறும் என் அப்பனுக்கு வேலை செஞ்சு நின்றேன். திரு தினத்திலே அவனை நம்பியே வேலை செய்யணும்.
நம்ம ஏன் செய்யணும்? என்ன செய்யணும்?
டேய் தம்பி.
என்னாடு பொன்னாடு இருக்க முடியான ராஜபுர கிராமத்தை சேர்ந்த ஆரோக்கிய தந்தையா இருக்க முடியான சின்னப்பன் பெயராலே இதை நம்ம கம்பெனில தலைவேகம் தாங்கக்கூடிய அரும்பாகத்தார் அவருக்காக ஐம்பது ரூபாய் வாரி வாங்கியுள்ளார்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
அன்னொரு பங்கில் அம்மன் துணை இருந்து எந்த ஒரு குறைபாடு வராமல் பிரார்த்திக் கொள்கிறேன்.
வேது
ஹாய் அவனுக்கு தினத்தோறும் வேலை செய்து கொண்டிருந்தேன்.
ஓடியா. ஏ ஏ ஏ ஏ அதானே.
திரு திருத்தில நம்பியே செய்யணும். நாயாண்ட செய்யணும்.
அட எடையில ஏ ஏ ஏ ஆமா ஆமா.
ஹாய் தேவர் மூவர் அனைத்து படத்திலே திரு தினத்திலே சிறப்பிக்க வேண்டும்.
ஏங்க மகாராஜா, அம்மா நாளும் இருந்து ஏங்க தேவர் சிதி பிடிக்க போறோம்?
ஏண்டா? டேய் டேய் யாவ
சிறை பிடிக்க போறீங்க. சிறை.
ஆ அவர் சொல்லு மற்ற விளக்கம்.
ஆ அதேதான். ஆ
காக்கும் தெய்வ ஈஸ்வரனே கார்க்கும் தெய்வம் ஈஸ்வரனே, கடவுள் பகுரனே, யாருக்கும் அருள் மங்கல்ல அம்பிகையல் நாயகனே, அம்பிகையல் நாயகனே. நான் கேட்கு வரும் அழைத்திடும் கங்காதரா, நான் கேட்கு வரும் அழைத்திடும் கங்காதரா, வணக்கத்து நோக்கி பட்டு கடியனாய் ரோகரா, சீர்காழி ஞான சங்கிலி தரா, சீர்காழி ஞான சங்கிலி தராய், அர சிவ சிவ நோக்கு செல்வம் மங்கள சரோகரா. சகி மகாலிங்க மார்கண்டனை வேலுடனே கொன்றவா, பாதபூசை செய்த கங்காதரா, பாத பூஜை செய்த கங்காதரா, இந்த பாடிலார்க்கு மாடு மேத்த பரம்பொருள் வரா, பட்டவா, அந்த வேடர் கூட அந்த வேடர் கூட புறத்திலேயே திருமகளா என்றவா, தட்டான் என்று சொல்வார் உன்னை யாருமே, தட்டான் என்று சொல்வார் உன்னை யாருமே, இந்த தாராள பாரசாக்கி மகளாக.
ஆ இந்த சடகத்தை சேர்ந்த சிவா அண்ணா என்பவரால் நம்ம கம்பெனியில சூரவேடம் தாங்கி இருக்கும்படியான தேவாக்காக்கு கொடுக்கப்பட்ட ரூபாய் ஐம்பது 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 லட்சம் ரூபாய் பிறகு, அதாவது அந்த முனீஸ்வரன் குடும்பத்துல குடி குடியிருந்து ஒரு காணிக்கை கொடுக்க மறு காணிக்கை மலை போல வளர வேண்டும்.
ஆஹா ஐம்பது பெருகி குடியிருந்து தம்பி
முடியா?
கண்ணாடிங்க.
தம்பி அப்படின்னா சரியே கிரு தினத்திலே தேவர் மூவர் அழைத்து வருகிறோம் சிறப்பிடிக்க வேண்டும்.
ஏய் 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 வேண்டாம்.
அதனால் தம்பி இது என்ன நகரம்?
ஏய் ஏய் ஓ இது சடகட்டி.
என்ன நகரம்? சொடகட்டி.
ஆமா.
ஆய் இருக்கக்கூடிய இந்த மாடு என்ன என்ன ஐயோ எப்படி இருக்கிறவா மாதா பிதா குருதெய்வம் அனைத்து பேர்களுக்கும் ஆய் அப்படி இருக்கக்கூடிய நாடக ஆசிரியர்களுக்கும் இருக்கக்கூடிய நாடக நடிகர்களுக்கும் எங்க தாத்தா இங்க இருக்கக்கூடிய யாரா எங்க தாத்தா
ஏய் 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 தெய்வம் ஏய் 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 வா.
என்ன நடிகர்களுக்கும் எங்க தாத்தா இருக்கிறாவா யாரா எந்த கண்ணா?
ஏய் ஏய் கண்ண கண்ண ஓ முருங்கம்பாடி கண்ண.
ஏ முருகமடி கண்ணா. எங்க தாத்தா ஆய் எங்க தாத்தா இங்க இருக்கக்கூடிய முருகமடி கண்ணனுக்கும் அது நல்லூர் சேர்ந்த எங்க பெரிய தாத்தா கடாய அவரு பணத்திற்கும் இந்த சிறுவன் உமக்கு கொடி வணக்கம்.
ஏய் ஏய் கண்ணனுக்கும் ஏய் ஏய் கடாயம் ஏய் ஏய் வணக்கம் வணக்கம்.
நான் பேர் நான் உன் பேர் நான் ஜாந்தியா? பத்திரம் பூசாரி ஜாந்தி.
ஆ இந்த ஊரை சேர்ந்த காந்தி பூசாலி என்பவரால் கொடுக்கப்பட்ட ரூபாய் ஐம்பது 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 லட்சமா வருகி அந்த மகமாரியம்மன் அவர் குடும்பத்துல குடியிருந்து ஒரு காணிக்கை கொடுக்க மறு காணிக்கை மரமோ மலை போல வளர்வோம்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ தம்பி அப்படின்னா சரி கீழே தினத்துல மலை அங்க இருக்கக்கூடிய பத்து மாதம் அழைக்க வேண்டும்.
ஏய் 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 அழைக்க வேண்டும்.
பத்து மாதம் அழைத்தன என்று சீர்ம குட்டரியா அப்படியாட்ட வா முடியா.
ஏய் ஏய் பத்மாவதி தர்பார்.